Number போதாமா?
Ah.
Say hi friends, a very good morning. So we are right now in Kanyakumari district waiting for the sunrise. So here there are a lot of people gathered over here. The reason is waiting for sunrise. Here Mr. Sir, hello sir, welcome back to our channel. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வணக்கம் சார். இவங்க காலையில பார்க்கும்பொழுது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தாங்க. As well as it seems to be very very fresh because he very eagerly wants to see the sunrise. இந்த early in the morning இப்போ ஒரு 5:30 அந்த மாதிரி டைமிங்ஸ் இருக்கும். சார், நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்கீங்க சார்? சேலம்ல இருந்து சார் வந்திருக்காங்க. இது எத்தனாவது டைம் இந்த கன்னியாகுமரிக்கு நீங்க விசிட் பண்றீங்க? அஞ்சாறு times he has visited, more than 5 or 6 times. Sir, நீங்க கோயில் பத்தி, இந்த இடத்த பத்தி சொல்லணும்னா நீங்க எதுக்காக இந்த இடத்துக்கு again and again you are visiting sir? திரும்ப திரும்ப வர்றதுக்கு உங்களுக்கு என்ன சார்? திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர். அப்ப வேற இந்த கன்னியாகுமரியில வேற என்ன சார் நீங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா பாக்குறீங்க? சரி, ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம். நீங்க கூட ஜாயின் பண்ணதுல. நீங்க உங்க குடும்பம் என்ன வேண்டிட்டு வந்தீங்களோ, எது சந்தோஷமா நீங்க நினைக்கணும், சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அது எல்லாமே நடக்கணும்னு நாங்க பிரார்த்தனை விஷ் பண்றோம் சார். ரொம்ப நன்றி சார். 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க sir. Thank you so much friends. இப்போ எல்லாருமே நாங்க ரொம்ப அவசரமா போயிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னும் ஒரு hardly 2 or 3 minutes for the sunrise. இந்த இடத்துல இந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம், ஒரு வெரி பாப்புலர் மொமெண்ட்னா இந்த மொமெண்ட்டை தான் எல்லாருமே சொல்றோம். So here there are more than 1000 people. Lakshana வரலன் இந்த waiting for the sunrise. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்திருக்காங்க. சார் வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க. எம் ரவிக்குமார் சார் பேரு. எங்க இருந்து சார் வந்துட்டு இருக்கீங்க? சேலம்ல இருந்து சார் வந்திருக்காங்க. எவ்வளவு நாள் இந்த ஊருக்கு இந்த மாதிரி வந்துட்டு இருக்கீங்க சார் நீங்க? நாலு நாலு டைம் வந்திருக்காங்க. இந்த ஊர்ல என்ன சார் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாக்கிறதுக்கு?
மா, காமிக்கவா இவரை?
சன்ரைஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷம். வாங்க மேடம். வணக்கம் மேடம், உங்க பேர் சொல்லுங்க. அமல். மேம் பேர் வந்து அமல். இவங்களும் இதே மாதிரி நம்ம ஊருக்கு கன்னியாகுமரிக்கு இது மாதிரி டூரிஸ்டா வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you for joining. Thank you sir. Ravi sir, thank you sir, thank you sir. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ எல்லாருமே அந்த சன்ரைஸ்க்காக போயிட்டு இருக்கோம். So after sunrise will be back soon. Thank you friends, God bless you all. Off பண்றோமா?